ஆ, நீங்கள் இங்கே என்ன பண்ணுறீங்க?
இன்னும் பெயின் சரியாகலையா?
ஆ, அது அப்படி தான் இருக்கும். கொஞ்ச நேரத்தில் அதுவே சரியாயிரும்.
இந்த மாதிரி டைமில் டேப்லெட்லாம் எதுவும் எடுத்துக்க மாட்டியா?
ஆ, அது இல்லை, அம்மா டேப்லெட்லாம் அம்மா போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
அப்புறம் இதுக்கு என்னதான் சொல்யூஷன்? இப்படி பெயின் அனுபவிச்சுட்டே தான் இருக்கணுமா?
ம், என்ன பண்ணுறது, பொம்பளை பிள்ளைய பிறந்துட்டோமே, பெயின் அனுபவிச்சு தான் ஆகணும். அம்மா அது ஒரு கஷாயம் வச்சு கொடுப்பாங்க, அது குடித்தா கொஞ்சம் அம்மா பரவாயில்லாமல் இருக்கும்.
கஷாயமா?
ம்,
டேப்லெட் சாப்பிடக்கூடாது, கஷாயம் குடிக்கலாமா? என்ன லாஜிக் இது?
அது அப்படிதான். இப்போல்லாம் உங்களுக்கு அதை கிளாரிஃபை பண்ணிகிட்டு இருக்க முடியாது. நீங்கள் என்ன ஒர்க்கை விட்டுட்டு இங்கே வந்திருக்கீங்க?
ஒரு நிமிஷம் இரு.
ம், எங்கே போகிறாங்க? இன்னைக்கு என்ன இப்படி பெயினாக இருக்கு? ஐயோ முடியலையே, ரொம்ப அசிங்கமாக போச்சு. இவங்க வேற அடிக்கடி ஹாஸ்பிட்டல் போகலாமா ஹாஸ்பிட்டல் போகலாமான்னு கேட்குறாங்க. பெயினும் அதிகமாக தான் இருக்குது. ஹாஸ்பிட்டல் போனால் தான் சரியாகுமோ? இதில் மாலினி வேற அவளெல்லாம் பார்க்க போகணுன்னு சொன்னால் கோயிலேருந்து வரும்போது சரியாகிடுவேனா? இதுக்கு தான் அம்மா கிட்ட சொன்னேன், நான் உங்களை கூட வரேம்மான்னு. கேட்காம விட்டுட்டு போயிட்டாங்க. இப்போ பாரு எவ்வளோ கஷ்டம் அனுபவிக்க வேண்டியதாக இருக்குது. அம்மா இருந்தால் ஏதாவது கஷாயம் ப்ரிப்பேர் பண்ணி தந்திருப்பாங்க. எல்லாம் எனக்கு வேணும். அண்ணி அப்பயே கொடுத்தாங்க, குடிச்சிருக்கலாம்ல. அதை விட்டுட்டு கச்சப்பாக இருக்குன்னு சொல்லி கீழே தூக்கி ஊற்றிட்டேன். இப்போது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இதுக்கு தான் எந்த பொருளையும் வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறது. அந்த வேஸ்ட் பண்ணனால ஒருவேளை அதனால தான் இவ்வளோ பெயினாக இருக்கோ இருக்கும். ம், பரவாயில்லையே, எப்போ பார்த்தாலும் சுடு சுடுன்னு இருப்பாங்க. இப்போ என்னடானா ஸ்டொமக் பெயினாக இருக்கணுன்னே இருக்கிற ஒர்க்கெலாம் விட்டுட்டு நம்மளை வந்து எப்படி இருக்குன்னு கேட்டாங்க. ம், புதுசாக இருக்குது சார். சாருக்கும் கொஞ்சம் மனசில் ஈரம் இருக்குன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். ஏமாடி,
ம்.
என்னது?
ம், லெமன்லாம் போட்டு ஜீரகம் போட்டு கஷாயம் குடி.
மறுபடியுமா?
எது?
ஆ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இது எப்படி உங்களுக்கு தெரியும்?
இப்போ இந்த ஆராய்ச்சிலாம் ரொம்ப முக்கியமா? பெயின் அதிகமாக இருக்குன்னு சொன்னில, குடி.
எப்பா அதானே, என்னோட என்ன வேதாள முருங்கை மரத்தில் ஏறாமல் இருக்கேன்னு பார்த்தேன். ஏறாமல் இருந்தால் தானே சந்தேகம். ஏறினாலும் ஒன்றும் சந்தேகம் இல்லை.
குடிக்கலன்னு விட மாட்டாங்களோ? எப்படி குடிக்கிறது?
ம்.
இந்தோ குடிக்கிறேன்.
கசப்பாக இருக்குன்னு கீழே எதுவும் ஊற்றிடாத, ஃபுல்லாக காலி பண்ணு.
ஐயையோ, நம்ம அண்ணி கொடுத்த கஷாயத்தை கீழே ஊற்றுனது ஏதோ பக்கத்துலேருந்து பார்த்த மாதிரியே பேசுகிறாங்க. பார்த்துருப்பாங்களோ? ஐயையோ, அண்ணினாலும் குட்டி கிளாஸ் தான் கொடுத்தாங்க. இவ்வளோ பெரிய கிளாஸில் குடிச்சிருவேனா? குடிச்சுதான் ஆகணும் போலையே.
ஏய், எனக்கு பொழுது போக வந்து உனக்கு கஷாயம் ரெடி பண்ணிட்டு வந்து கொடுத்தனா? இப்போ குடிக்க போறியா இல்லையா?
எம்மாடி, இது என்னடா அது?
எனக்கு இருக்க ஒர்க்கில் உனக்கு கஷாயம் வச்சுட்டு வந்து கொடுக்கறதா எனக்கு வேலையா? கஷ்டப்பட்டு வச்சுட்டு வந்து கொடுத்தா வேடிக்கை பார்த்துட்டு இருக்க. சீக்கிரம் குடிச்சு முடி.
ம் ம் ஆமாம், இப்போ நான் தானே கஷாயம் கேட்டேன், ஒர்க்கை விட்டுட்டு வந்து போட்டு கொடுங்கன்னு. இவராக வந்து கஷாயம் போட்டு கொடுப்பாராம். ஆனால் தேவையில்லாமல் வேண்டே கோவப்படுவாராம். யார் இப்போ வெத்தலை பாக்கு வச்சு அழைச்ச உன்னைய?
உங்க அம்மா அப்பாக்கு யார் பதில் சொல்றது? நீ மட்டும் இங்க இருந்து வயிறு வலிக்குதுன்னு இருக்க. வீட்லயும் யாருமே இல்லாம எல்லாரும் தனியாக விட்டுட்டு போயிருக்காங்க. எல்லாரும் வரட்டும் இன்னைக்கு. கஷாயத்தை குடி.
அது சரி, நான் கூட என் மேலே ஏதோ ஒரு அக்கறையில் கஷாயம் ரெடி பண்ணிட்டு வந்து கொடுத்துருக்காங்க, நம்ம பெயினால் துடிச்சிட்டு இருக்கிறத தாங்க முடியாமல் நினச்சா எங்கள் அம்மா அப்பாவுக்கு பதில் சொல்லணுமாம்ல. அடப்பாவி, கொஞ்ச நேரம் உன்னை நல்லவன்னு நினச்சேன்டா, சத்தியமாக இல்லைடா. இது கொஞ்சம் கசப்பாக இருக்கும், அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தான் குடிக்க முடியும். நீங்கள் போங்க, நான் பார்த்துக்கிறேன்.
ஆ.
உடனேலாம் குடிக்க முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் குடிக்க முடியும். ஏன்னா ரொம்ப கசக்கும்.
It's okay, பரவாயில்ல. கொஞ்சம் கொஞ்சமாகவே குடி. அப்படி அதிகமாக பெயினாக இருந்தால் என்னை கூப்பிடு. ஓகே, இனிமேல் லேட் பண்ண வேணாம், ஹாஸ்பிட்டல் போகலாம், சரியா?
எந்த நேரத்தில் எப்படி இருப்பானே தெரிய மாட்டேங்குது. ம் சரிங்க.
வேஸ்ட் பண்ணிடாம குடி.
ம். எப்பா, அதுக்கு நான் வயிற்று வலியோடய படுத்திருக்கலாம் போலயே. இவனை பார்த்தாவே கை காலம் கிடுகிடு நடுங்குது. இவனை யார் இப்போ இங்கே கூப்பிட்டது? வந்து ஏதோ நம்ம மேலே உள்ள அக்கறையில் கஷாயம் அடிச்சு கொடுத்தான்னு பார்த்தா குடிக்கல இவ்வளோ மிரட்டிட்டு போகிறான். ஆளும் மூஞ்சியும் பாரு, எப்போ தான் சிரிப்பானோ. சிரிக்க தெரியுமா தெரியாதா இவனுக்கு? முதல்ல கஷாயத்தை குடிக்கணும். அவனுக்கு பயந்தில்லை, இந்த ஸ்டொமக் பெயின் ரொம்ப அதிகமாக இருக்குது, அப்போ தான் வேஸ்ட் பண்ணிட்டோம். இப்போ கண்டிப்பாக அதை ஃபுல்லாக குடிச்சு முடிக்கணும். அதுவும் இல்லாமல் இதெல்லாம் வரலாறு. நம்மளுக்காக இவன் கஷாயம் போட்டு வந்து கொடுத்துருக்கான். அப்படி இருக்கும்போது வேஸ்ட் பண்ண முடியுமா? கண்டிப்பாக குடிச்சே தான் ஆகணும். ம் குடிக்கலாம்.
இவ வேற.
வீடே தங்க மாட்டிய போலயே, இப்படியே தெருவில் தான் சுற்றிட்டு திரிவீங்களோ?
வாட்?
இல்லை, வீடே தங்க மாட்டீங்க போலயே, எப்போ பாரு எங்கே நாங்கள் போனாலும் அங்கேயே இருக்கீங்களே, அதான் கேட்டோம்.
ம், அப்போ நான் எங்கே போனாலும் நீங்கள் இருக்கீங்களே, அப்போ நீங்களும் வீடே தங்காம தெருவிலே தான் சுற்றிட்டு இருக்கீங்களோ? என் கண்ணில் கூட தான் நான் எங்கே போனாலும் அங்கெல்லாம் இங்கே தெரியுறீங்க. அப்போ நீங்களும் அப்படி தானே வீட்டிலே இருக்க மாட்டீங்க போல.
வாய் ரொம்ப தான் நீளம். மூஞ்சியை பாரு. இங்கே பாருங்க, தேவையில்லாமலாம் என்கிட்ட பேசிட்டு இருக்காதீங்க.
யாரு? நானா? ம், ஓகே ஓகே.
என்ன என்ன சொல்லிட்டேன் நீங்கள் சொல்கிறீங்க? காலையில் கோயிலில் பார்க்கும்போது இருந்தீங்க, இதோ இப்போ குளத்தாங்கரையில் இருக்கீங்க. அப்போது நாங்கள் பார்க்குறதெல்லாம் நீங்களும் இருக்கீங்கல்ல?
இது கோயிலில் பார்த்தீங்களா? ம், ஓஹோ, நம்ம தான் மிஸ் பண்ணிட்டோமா?
சார்
என்ன?
வழி விடுங்க, தண்ணி மோந்துட்டு போகணும். அந்த குடத்துலையும் தண்ணி முக்கணும். கொஞ்சம் தள்ளிக்கிட்டிங்கன்னா தண்ணி மோந்துப்பேன்.
ஐயா ஷோ. ஏங்க அவங்கள எங்க?
எது எவங்க?
அது வந்து அது
ஆளும் சரியில்லை, பேச்சும் சரியில்லை. என்ன சொல்ல வரீங்க?
அது என்னோட கார் பிரேக் டவுன் ஆயிடுச்சு, கொஞ்சம் தண்ணி தேவைப்படுது. உங்களால முடியுமா?
ஆ,
தண்ணி வேணுங்க.
அதான் அவ்வளோ இருக்கே, எடுத்துட்டு போங்க. என்கிட்ட கேட்குறீங்க?
அதான் இந்த குடத்தை யூஸ் பண்ணிக்கட்டுமா?
ம், சீக்கிரம் எடுத்துகிட்டு போயிட்டு கொண்டு வந்து கொடுங்க, வீட்டுக்கு போகணும்.
ஐயா ஷோ, thank you.
ம் ம். ஆளும் சைஸும் பாரு. இந்த பையன் மொழியே சரியில்லையே. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஏதாவது தெரியுதா? எதுவும் தில்லுமுழு வேலை பார்க்குறானா? இவ கார் கண்ணாடியை உடைச்சதுக்கு அப்படி ஓடி ஓடி வரா? இவளையும் நம்ப முடியாது. ஊமை ஊரை கெடுக்குன்ற மாதிரி அம்மனியாட்டம் அம்மக்கனியாட்டம் இருந்துட்டு இல்லாத வெள்ளம் கூட பாப்பா. இவன் ஏன் அவனை பார்த்ததும் ஓடி ஓடி வரா? இதை ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும், கண்டுபிடிக்கணும். என்னத்தா இப்படியே போயிடுவே, நான் வீடு வரையும் கொண்டு வந்து விடணுமா? இல்லை வேணாம், நானே போயிடுவேன். ஏன் அப்புறம் ஜவுளி வண்டி வந்தால் எனக்கு ஞாபகப்படுத்து. வேற என்ன வேலை? வண்டி வந்தோடனே உன் வீட்டுக்கு ஓடி வந்துடுறேன். சரி, நம்ம வந்து ரொம்ப நேரம் ஆச்சு, நீ வேற வேலை கிடக்குன்னு அப்பத்தை வேற உன்னை வையும். நீ போ, நான் கிளம்பட்டா? ம் சரி, போயிட்டு வரட்டா? ம். வண்டி. அம்மா.
தண்ணி தூக்குற தங்குற.
உன்னை தூக்கிட்டு வரலாமா? தண்ணி கோடம் எடுத்து தங்கம் நீ நடந்து வந்தா தவிக்குது. தண்ணி கோடம் எடுத்து தங்கம் நீ நடந்து.
ஆர்த்தி, இவன் என்ன நம்மளை சுத்தி சுத்தி வரா?
அடியாத்தி நெஞ்சு பட்டம் கட்டி பறக்குதோ, உள்ளாக வந்து உச்சி கொட்டி நிக்குதோ.
பொண்ணே சுகந்தானா, தங்கமே தழும்பும் சுகந்தானா, ரயில் சின்ன பாதம் சுகந்தானா, தொட்ட பூ எல்லாம் சுகந்தானா, தொடாத பூவும் சுகந்த, தொப்புல ஜோடி மரங்கள் சுகந்தானா.
ஏங்க?
சொந்தம் என்ன விட்டு போகாது.
இவளுக்கு என்ன காது கேட்காதா? இல்லை நம்ம கிட்ட மட்டும் இப்படி நடந்துக்கிறாளா? ம், எனக்கு தெரிஞ்ச மற்றவங்கட்டெல்லாம் பேசுகிற மாதிரி தான் தெரியுது. இல்லை பேசவும் தெரியாதா?
அடியாத்தி, இவன் என்ன நம்ம பின்னாடியே வரா? வீட்டில் வேற சின்னம்மா சூடெல்லாம் இருக்காங்க. எங்க சின்னம்மாக்கு மட்டும் தெரிஞ்சது எனக்கு தான் விளக்கு மாத்த பிய்ய பிய்ய அடி விழுவும். இவன்ட்ட எதுக்குன்னு கேட்டுருவோமா?
ஏங்க?
நம்மள தான் கூப்பிடுறான். எதுக்கு இவன் என்னை கூப்பிடுறான்?
ம், சரியா போச்சு. ஏங்க, நீங்கள் பேச மாட்டீங்களோ?
நான் எதுக்கு உங்ககிட்ட பேசணும்? இவனுக்கு என்னதான் வேணும்?
சரி, பேசலாம் வேண்டாம். இந்த கோயிலோட குருக்கள் வீடு எங்க இருக்குன்னு தெரியுமா?
அடப்பாவி, குருக்கள் வீடு தேடி நம்ம பின்னாடியே வந்தா கார்ல வந்து இறங்கினவனா அந்த இடத்துல தானே இருக்கு.
ஏங்க, கொஞ்சம் சொல்லுங்களேன். குருக்கள் வீடு தெரியாம ஹாஃப் அன் ஹவர் அலைஞ்சிட்டு இருக்கேன். ப்ளீஸ்.
ஐயோ, வேற வழியே இல்லை, சொல்லிதான் ஆகணும். சின்னம்மா மட்டும் வெளியே வந்தது அவ்வளோதான்.
சொல்ல மாட்டீங்களா? Excuse me.
ஆ ம் கார் கார் கார்ல வந்து இப்போ நிறுத்துனீங்கல்ல, அங்கதான் இருக்கு.
ஒரு வட்டாம்பூச்சி நெஞ்சுக்குள்ளே சுற்றுகின்றதே, சுற்றி சுற்றி ஆசை நெஞ்சை தட்டுகின்றதே.
ஏங்க உங்கள் வாய்ஸ் ரொம்ப க்யூட்டாக இருக்கு.
ஆ
ஆ அது நீங்கள் பேசுகிறது உங்கள் குரல் ரொம்ப இனிமையாக இருக்குன்னு சொன்னேன்.
காதல் இதுதானா?
மனதில் உன்னை கண்ட பொழுது காற்றில்
ஏங்க நீங்கள் தப்பாக எடுத்துக்கலன்னா உங்கள் பேர் என்ன நான் தெரிஞ்சுக்கலாமா?
ஆளை பாரு, பேரை சொல்லணுமாம்ல. அம்மாடி, இன்னும் கொஞ்ச நேரம் அங்க இருந்தேன் அவ்வளோதான். உனக்கு ஐயர் வீட்டை சொன்னதே தப்பா போச்சு.
ஏய்
ம், சீக்கிரமாக பைத்தியமாயிட்டான்.
டேய், நீங்க என்னடா பண்ற?
ம், நீ இங்கே என்ன பண்ணுற?
அது அது அம்மா நாளன்னைக்கு பர்த்டே பார்ட்டி இருக்குல்ல, அதனால காலையிலேயே கோயிலுக்கு வரணும், முக்கியமான பூஜை பண்ணுறதுக்காக குருக்களை பார்த்து சொல்லிட்டு வர சொன்னாங்க. அதுக்காக தான் குருக்களை தேடி
தேடி கண்டுபிடிச்சிட்டியா?
அதான் தேடிட்டு.
எங்கே இருக்காரா?
பார்த்துட்டியா?
சி, வெக்கமா இல்லை? கார் அங்கே வச்சுட்டு சாவி கார்லேயே இருக்கு, நீ படிக்க இப்போ பின்னாடி வந்துட்டு இருக்க. என்னடா நடக்குதுங்க?
சீ, நீ நினைக்க வேணா ஒன்றும் இல்லை. குருக்கள் வீடு தேடிட்டு இருந்தேன். அப்போ இந்த பக்கமாக வந்தா அதான் அவகிட்ட கேட்டேன். மற்றபடிலாம் ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லை.
ஆண்டி வாங்க ராஸ்கல், வா போகலாம்.
சொன்னாலா?
ம் சொன்னடா. கார் நிற்கிற இடத்துல தான் இருக்குன்னு சொன்னான்.
பார்த்தேன். எதுக்குடா அப்படி வலிக்கிற? ம்,
ஓவரா போயிட்டனும்.
ரொம்ப
பயங்கரமாக நல்லா இருக்காடா. பேர் கேட்டால் சொல்ல மாட்டேங்கிறா.
பாஸு ஃபஸ்ட்டு பார்க்கணும், அப்புறம் பேச ட்ரை பண்ணணும், அப்புறமா பேசணும், அதுக்கப்புறமா தான் பேர் கேட்கணும். அதை விட்டுட்டு ஸ்ட்ரைட்டாகவே பேரை கேட்டீங்கன்னா எப்படி? அந்த பிள்ளை பேசுறதுக்கே காசு கேட்குது, நீ பேரை கேட்டீங்கன்னா அவ்வளோ சீக்கிரமாக சொல்லிடுவாளா என்ன?
கொஞ்சம் கஷ்டம்தான். என்னடா?
கொஞ்சம் இல்லை, நிறையவே. ஆமாம், எனக்கு ஒரு டவுட்டு. என்னடா விழுந்துட்டியா?
அதெல்லாம் இல்லை. டேய் சீக்கிரம் வாடா, என்கிட்ட முக்கியமான ஃபைல் வேறு இருக்கு. அவரை பார்த்து சொல்லிட்டு அதை முதல் அம்மா கிட்ட கொண்டு போய் கொடுக்கணும். சீக்கிரம் வா. கமல், கார் என்ன அடிக்கடி பிரேக் டவுன் ஆகுது? எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு தெரியுமா? வர வழியில் பிரேக் டவுன் ஆயிடுச்சுடா. அதுக்கப்புறமா ரொம்ப கஷ்டப்பட்டு ஸ்டார்ட் பண்ணி எடுத்துட்டு வந்தேன். அதை முதல் என்னன்னு பாரு.
பிரேக் டவுன் ஆயிடுச்சா? ஏன்டா எனக்கு கால் பண்ணிருக்க வேண்டியதானே?
கால் பண்ணணும்னு நினச்சேன். ஒரு ட்ரை பண்ணி பார்த்தேன், ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதோட தான் வந்துட்டேன். வா, இப்போ கூட ஸ்டார்ட் ஆகுதா என்னன்னு தெரியல. கிளம்பலாம், லேட் ஆயிடுச்சு.
எங்கேயோ வெளில போகணும்னு சொன்னீல, அதனால தான் பாஸ் கிட்ட பெர்மிஷன் கேட்டுட்டே வந்தேன். வர வழியில தான் பார்த்தா சாரோட கார் நின்னது. எப்படி இங்கே தான் இருப்பேன்னு வந்தேன். அதே மாதிரி இங்கே தான் இருக்க. வந்து தொலை.
சரி சரி வா.